Hi friends, hi viewers, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் முட்டை குழி பணியாரம் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுவும் வீட்டில் குழந்தைங்க ஸ்நாக்ஸ் கேட்ட உடனேவே ஒரு பத்து நிமிஷத்தில் இந்த இனிப்பு குழி பணியாரம் ரொம்ப ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாம். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த குழி பணியாரம் ரெடி பண்ணுறதுக்கு ஒரு கப் இட்லி மாவு எடுத்திருக்கேன். இட்லி மாவு ரொம்ப புளிச்ச இட்லி மாவாக இருக்கக்கூடாது, அதே நேரத்தில் ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. கொஞ்சம் கெட்டியான இட்லி மாவாக பார்த்து எடுத்துக்கோங்க. இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். அதே மாதிரி நான் உப்பு கலந்த இட்லி மாவு தான் எடுத்திருக்கேன். நீங்கள் உப்பு சேர்க்காத இட்லி மாவு கூட யூஸ் பண்ணிக்கலாம். இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு ஒரு கப் இட்லி மாவுக்கு நான் அரை கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கிறேன். இனிப்பு அதிகமாக சாப்பிடுவீங்கன்னா முக்கால் கப்பு கூட வெல்லம் சேர்த்துக்கோங்க. இனிப்பு அதிகமாக இருந்தால் தான் முட்டை குழி பணியாரம் ரொம்ப சுவையாக இருக்கும். வாசனைக்காக ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம், ஒரு அரை டீஸ்பூன் போல். இதோட ரெண்டு முட்டை சேர்த்துக்கலாம். ஒரு கப் இட்லி மாவுக்கு ரெண்டு முட்டை சரியாக இருக்கும். இதை உடச்சி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா விஸ்கு வச்சு இதை நல்லா ஒரு நாலுலேருந்து அஞ்சு நிமிஷம் போல் நல்லா அடித்து விட்டுக்கோங்க. எந்த அளவுக்கு முட்டை நல்லா நுர வர வரைக்கும் அடிக்கிறோமோ அந்த அளவுக்கு குழிப்பணியாரம் நல்லா உப்பி வரும், நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி விஸ்கு வச்சு கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இது ஒரு ஆப்ப மாவு பதத்துக்கு நல்லா கலந்து எடுத்தாச்சு, பார்த்திங்கன்னா தெரியும். இப்போ குழிப்பணியாரம் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி குழிப்பணியாரக்கல்ல சூடு பண்ணிக்கோங்க. நல்லா சூடான பிறகு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் அதிகமாக சேர்க்கணுன்னு கூட அவசியம் கிடையாது. அதே நேரத்தில் எண்ணெய்க்கு பதிலாக நெய் கூட சேர்த்துக்கலாம். இந்த நேரத்தில் ஒரு டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டில் குழிப்பணியார கல் எந்த குழிப்பணியாரம் சுட்டாலும் சரியாக வரலைன்னா நீங்கள் முட்டை குழிப்பணியாரம் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக நல்லா வரும். இப்போ கல் நல்லா சூடான பிறகு எல்லா குழியிலையும் ஒரு முக்கால் பங்கு அளவுக்கு மட்டும் ஊற்றிக்கோங்க. நல்லா முழுகிற அளவுக்கு ஊற்ற வேணாம் எல்லா குழியிலையும், இல்லைன்னா நல்லா உப்பி வரும்போது வெளியெல்லாம் நல்லா பொங்கி வர ஆரம்பிச்சிடும். ஒரு முக்கால் பங்கு அளவுக்கு மட்டும் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு ஸ்டவ்வை கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக விடுங்க ஒரு நாலுலேருந்து அஞ்சு நிமிஷம். ஏன்னா ரொம்ப ஹை ஸ்பீடில் வச்சிங்கன்னா வெளியெல்லாம் சட்டுன்னு கருகிடும், வேகாத மாதிரி இருக்கும். பாருங்கள், ஓரங்கள்லாம் லேசாக சிவந்து வந்திருக்கு. நடுவில் பார்த்தீங்கன்னா ஒரு பபுள்ஸ் வரா மாதிரி இருக்குது. இந்த நேரத்தில் இதை லேசாக திருப்பி விட்டுக்கோங்க. ரொம்பவும் அடி பிடிக்கிற அளவுக்கு நல்லா தீய விட்டுட வேணாம், இல்லைன்னா கசப்பு தன்மையாக இருக்க மாதிரி இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு சிவந்து வந்த உடனேவே இதை திருப்பி விட்டுடுங்க. திருப்பி விட்டுட்டு மறுபடியும் ஸ்டவ்வை கொஞ்சம் மிதமான தீயில் வச்சுட்டு ஒரு மூணு நிமிஷத்துக்கு வேக விடுங்க. இது ரொம்ப நேரம் எடுக்காது இந்த குழி பணியாரம் செய்கிறதுக்கு, ஒரு பத்து நிமிஷத்தில் செஞ்சிடலாம். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இனிப்பு அதிகமாக இருந்தால் தான் முட்டை குழி பணியாரம் சுவையாக இருக்கும். கண்டிப்பாக உங்கள் குழந்தைங்க ஸ்நாக்ஸ் கேட்டாங்கன்னா இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இப்போ ஒரு மூணு நிமிஷம் போல் ஆயிருக்கு. இதை வெளியே எடுத்துடலாம். பாருங்கள், வெளியே நல்லா செவந்து வந்திருக்கு. வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ண மறக்காதீங்க. அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம்.